உங்க கேள்வி?
இப்ப நம்ம பிரபஞ்சத்திட்ட நம்ம வேண்டிக்கிறோம் இல்லைங்க சார். இப்ப ஏதாவது கேட்கிறோம் நமக்கு வேணுங்கிறத. அப்படி கேட்டாதான் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குமாங்க சார்? இல்ல நம்ம கேட்காமயே நமக்கானது வந்து கிடைச்சிட்டு தான் இருக்குதாங்க சார்?
நம்ம கேட்காமலே நமக்கு எல்லா விஷயங்களும் கிடைச்சிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலா நாம ஏன் கேட்கணும் அப்படின்னா, நாம நமக்குள்ள என்ன வேணும், நாம எதை நோக்கி பயணிக்கணும், அதை தெளிவுபடுத்துகிறதுக்கு தான் நாம உண்மையிலே கேட்கிறோம். பிரபஞ்சத்தை தெரியப்படுத்துறதுங்கிறது இன்னொரு விஷயம். ஏன்னா அதுக்கு எல்லாமே தெரியும். நாம அதுகிட்ட போய் தனிப்பட்ட முறையில எனக்கு இதுதான் வேணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த நிமிஷம் உங்க மனசுக்குள்ள எனக்கு இது இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு அது தெரிஞ்சிடும். அப்புறம் ஏன் நாம கேட்கிறோம் அப்படின்னா, நமக்கு இதுதான் வேணும்னு நாம உறுதிப்படுத்திக்கிறதுக்கு நமக்கு ஒரு விஷயம் வேணும். அதுவும் நம்மள மேல இருக்கிற ஒரு பேராள்கிட்ட போய் எனக்கு இதை வேணும்னு நான் கேட்கிறேன் அப்படின்னா எந்த அளவுக்கு நாம யோசிப்போம், அது எந்த அளவுக்கு முக்கியம், அது எப்படி வேணும், என்ன வேணும், ஒரு தெளிவை ஏற்படுத்திப்போம். அப்படி ஏற்படுத்திக்கிட்டு மனசார நம்ம போய் கேட்கிறோம் அப்படின்னா நாம் அதுல கமிட் ஆயிடுவோம். நமக்கு அது வேணுங்கிறதுல ஒரு உறுதி வந்துடும். அந்த மணல்ல மேல போய் நாம அதுகிட்ட அதை சொல்லும் போது அதுக்கு அது இன்னும் உறுதிப்படுத்திடும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், நாம் அதுகிட்ட சொல்லிட்டோங்கிற அந்த உணர்வு ரொம்ப முக்கியமானது. அப்பதான் நாம கொஞ்சம் அது நடக்கிறதுக்கு அனுமதிப்போம். நமக்காகவும் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அதனாலதான் நாம கேட்கிறோம். நாம கேட்கலைனாலும் அதுக்கு தெரியும்.
சார், இப்ப நம்ம பிறந்ததுல இருந்தே நமக்குன்னு அந்த இந்த இந்த டைம்ல இது நடக்கணும் எல்லாமே விதி அந்த இது சொல்றாங்க இல்லைங்க சார். அப்ப நாம வந்து இப்ப நம்ம கேட்கறதுனால நம்ம வந்து கேட்கறது வந்து அது விதியில அந்த இதுல இருந்துச்சுன்னா வருமா, இல்ல கேட்டதும் அவங்க வந்து குடுக்கறதுக்கு தயாராவே அந்த நம்மளோட மைண்டோட செட்டு தான் அந்த விதியாங்க சார்? மைண்ட்ல நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான்.
விதி அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்க ஒரு பயணம் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த பாதையில சில விஷயங்கள் வரதான் செய்யும் இல்லையா?
ம்.
ஆனா அது எல்லாமே தீர்மானிக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. நாம ஒரு சூழலுக்குள்ள இருக்கோம், ஒரு மனித சமுதாயத்துக்குள்ள இருக்கோம். ஸோ அதுக்கான விஷயங்கள்ங்கிறது ஒண்ணு தொட்டு ஒண்ணு நமக்கு சில விஷயங்களை உருவாக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கர்ம தொகுப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அதுக்காக இது எல்லாம் சேர்ந்து அது மட்டும்தான் தீர்மானிக்கப்பட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கு வேணுங்கிறத நாம தேர்ந்தெடுக்க முடியும். நம்மளால நம்மளுடைய வாழ்க்கையை உருவாக்க முடியும். அதுக்கு நாம வந்து நம்மளுடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் தாண்டின ஒரு உறுதிப்பாட்டுல இருக்கணும். நல்லது.
Thank you sir.
நன்றி.
சார் இப்போ நம்ம ஒரு பிரார்த்தனைய வைக்கிறோம் இல்லைங்க சார். வச்சதுக்கப்புறம் ரொம்ப தாமதமாகறதுக்கு என்னங்க சார் காரணம்?
நாம ரொம்ப அத பத்தின சிந்தனையில ஈடுபடுறது தான்.
என்னங்க?
எப்ப நடக்கும்?
சரிங்க சார், சரிங்க.
எப்படி நடக்கும்? இன்னைக்கு ஏதாவது நடக்குமா? இந்த மாதிரி கொஞ்சம் கவனம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா, அதுக்கு காலதாமதம் ஆகலாம்.
சரி.
அதாவது நாம செய்யக்கூடிய தவறுன்னு பார்த்தா. ஆனா சில விஷயங்களுக்கு இயற்கையாவே கொஞ்சம் நேரம் எடுக்கும்.
சரிங்க சார்.
அந்த வகையில கூட அது தாமதமா நடக்கலாம். இதுல எதுங்கிறது இப்ப நீங்க அந்த மாதிரி திங்க் பண்ணல அப்படின்னா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
கொஞ்சம் திங்கிங் அதிகமாக தாங்க சார் இருக்கு. இப்ப சமீபத்தில நடக்கலைங்கும்போது பயம் வருதுங்க. அதுக்கு என்ன பண்றது?
ஏன்னா இதெல்லாம் நமக்கு வந்து பிரபஞ்சம் பத்தின ஒரு புரிதல் நமக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமா வேணும். ஏன்னா நமக்கு அத பத்தி பெருசா தெரியாது.
சரி.
அது பெரிய அனுபவம் நமக்கு இல்லங்கும்போது, நம்ம மனசு அத நம்பி இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம் கூட.
சரிங்க. சரிங்க.
அதனால கூட உங்களுக்கு இது தோணலாம்.
அது
ஆனா உங்களுக்காக இயற்கை என்னெல்லாம் செய்யுதுன்னு கொஞ்சம் பாருங்க. ஏன்னா நெறைய விஷயங்கள் இருக்கு.
சரி.
நம்ம சுவாசத்திலிருந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இயற்கை நமக்காக பண்ணிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்க பார்க்க தான், நமக்கு மேல ஒரு ஆற்றல் எந்த அளவுக்கு நம்மள இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு புரியும். அந்த உணர்தல் தான் உங்களுக்கு நம்பிக்கைய குடுக்கும்.
சரிங்க சார்.
அப்ப நீங்க ரொம்ப இணைஞ்சு பயணிக்க ஆரம்பிச்சுருவீங்க. உங்களுக்கு அது நடக்கவும் தொடங்கும்.
சரிங்க சார். ஆனா இது ஒரு ஒரு சில சில சின்ன சின்ன விஷயங்களுக்கு டக்குன்னு ஒரு லேட் ஆனாலும் கிடைச்சிருதுங்க சார். அதுக்கான அறிவு கொஞ்சம் எட்டுது. ஆனா பெரிய விஷயங்களுங்கும்போது தாமதமாகும்போது பயமாகுது.
ம்.
பிரபஞ்சம் நம்மள நம்ம என்ன தப்பு பண்றோம் அப்படின்னு யோசிக்க அதிகமா சிந்திக்க தோணுதுங்க. நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணோம்? பிரபஞ்சத்த நம்ம புரிஞ்சுக்கலைங்கிறதும் புரியுதுங்க. அத எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க அமைதியா இருந்தா போதும்.
சரிங்க.
என்ன தேவைப்படுதுன்னா, உங்க இலக்கு தரப்படுமா, தரப்படாதாங்கிற அந்த சிந்தனைக்குள்ள போகாதீங்க.
சரிங்க. அதுதாங்க சார் எனக்கு இப்ப புரியுது.
நான் கேட்டுட்டேன்.
ம்.
குடுத்தா வாங்கிக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
குடுக்கலைன்னா இல்ல.
சரிங்க.
குடுத்தே ஆகணும்னு கட்டாயப்படுத்தாதீங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வரும்.
சரி. ஓ!
குடுத்தா சந்தோஷமா வாங்கிக்கலாம். குடுக்கலையா, அப்போ இது எனக்கு ஏதோ ஒரு விஷயம் நான் கத்துக்கணும். இல்ல ஏதோ ஒரு வேற ஒரு விஷயத்த புரிய வைக்க போகுதுன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க இதுல அமைதியா இருக்கிறது ஈஸியான விஷயம்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
இல்ல அப்படின்னா, நீங்க கண்டிப்பா இந்த டிப்ரஷன் போகும் மனசு.
ஆமாங்க சார். ஆமா. ரொம்ப மன உளைச்சல் ஆகுதுங்க. ஏன்னா இது நான் சம்மந்தப்பட்டதும் இல்ல. ஃபேமிலி சம்மந்தப்பட்டதுங்கும்போது கொஞ்சம் பயம் அதிகமாகுது.
நிச்சயமா, நிச்சயம்.
தாமதமாகும்போது. சரிங்க சார்.
ஏன்னா
பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சுட்டு அமைதியா இருந்துரணுங்களா?
அவ்வளவுதான். நீங்க சிந்திக்காம இருந்தா போதும். ஒப்படைக்கிறதுங்கிறது வேற ஒண்ணுமே இல்ல.
சரிங்க சார்.
நீங்க அந்த விஷயத்துல நாம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற ஒரு சூழல்ல, நாம உண்மையிலேயே எதுவும் செய்யாம இருந்தா போதும்.
சரிங்க. சரிங்க.
மனசளவுலயும் கூட. அவ்வளவுதான் நாம செய்ய வேண்டியது.
சார் சிந்தனை வரும்போது என்னங்க சார் பண்றது?
அந்த சிந்தனை இயல்புன்னு ஏத்துக்கோங்க.
சரிங்க.
அந்த சிந்தனைய வச்சு நீங்க அத நீங்களா அதுக்குள்ள போயி அத ரொம்ப பெருசுபடுத்தாம, அது இயல்புதான்.
சரிங்க.
நமக்கு வந்த சந்தேகமோ ஏதோ வருது. ஸோ அது வரும்போதும் கூட நீங்க என்ன பண்ணலாம்? எனக்கு இது வருது. ஆனா இத எப்படி என்னால ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல.
சரிங்க.
நீ எனக்கு இது வேணும்.
சரிங்க. சரிங்க.
இதனால நான் இந்த மாதிரி ஹேப்பியா, நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க கேட்டுக்கலாம்.
சரிங்க.
நல்லது.
சரிங்க சார். நன்றிங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
அந்த கேட்கறது வந்து எந்த டைம்லங்க சார் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறது அந்த மாதிரின்னா, காலையிலன்னா ஏர்லி மார்னிங் அந்த மாதிரி ஏதாவது டைம் இருக்குங்க?
ஆ. என்ன பொறுத்தவரைக்கும் நேரம், காலம்லாம் அதுக்கு இல்ல. பட் உங்களோட விஷயத்துக்கு சஜெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, காலையில கேளுங்க.
சரிங்க.
ஒரு 4 டூ 6க்குள்ள பெஸ்ட் டைம்.
சரி. சரிங்க சார். சரிங்க. நன்றிங்க சார். ரொம்ப நன்றி.
ஒரு கேள்வி சார்.
ம்.
கூட வந்து க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ஸ்ல இருக்கிறவங்க
ம்.
ஒரு சில நேரத்துல நம்மள வந்து ரொம்ப மனசுக்குள்ளார ரொம்ப டீப்பா வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்மள வந்து திட்டிக்கும்போது, அவங்க வந்து திட்டிக்கும்போது நமக்கு அதனுடைய எஃபெக்ட் வந்து அந்த நாளே தெரியுது.
ம். சரி. நிச்சயமா இருக்கும்.
ஏதோ ஒரு நெகட்டிவ் விஷயம் நடக்குது. சம்பந்தமே இல்லாம ஒரு பிரச்சனை நடக்குது.
ம்.
இந்த மாதிரி விஷயத்துல இருந்து எப்படி சார் தப்பிச்சுக்க முடியும்?
ம்.
ஏன்னா, அவங்களுக்கு வந்துட்டு முதல்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் முதல் காரணம் நாமளா தான் இருப்போம் அப்படின்றது புரிய மாட்டேங்குது.
கண்டிப்பா. உண்மதான். ஏன்னா இது வந்து உணர்வு ரீதியாவும் சரி, இல்ல எண்ணங்கள் ரீதியாவும் சரி, பல வகையில நமக்கு ஒரு தாக்கத்த ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
இதுல இருந்து நாம தப்பிச்சுக்கணும்னா, நம்மளோட எண்ணமும், உணர்வும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கணும். முக்கியமா நம்மளுடைய சக்தி நிலை நல்லா இருக்கணும். நீங்க ஒரு நல்ல எனர்ஜில இருந்தீங்கன்னா, இதெல்லாம் ஒண்ணும் பெருசா தாக்காது. அது எவ்வளவு குளோஸான உறவா இருந்தாலும் சரி, பெரிய பாதிப்பெல்லாம் இருக்காது. நாம எப்ப ரொம்ப சென்சிட்டிவா மாறுவோம், அதாவது ஒரு சின்ன விஷயம் கூட உடனே எப்ப தாக்கத்த ஏற்படுத்தும்னா, நாம ரொம்ப எனர்ஜி கம்மியா இருக்கும்போது தான் நடக்கும்.
ம்.
ஸோ அதனால நீங்க சிம்பிளி எனர்ஜிய மட்டும் ரைஸ் பண்ணணும்.
சரி sir.
நம்ம தினமும் சும்மா உட்கார்ந்துக்கிறது, இந்த நம்ம நெறைய பயிற்சிகள் பார்த்தோம் இல்லையா?
Okay, okay.
நீங்க கூட அத அட்டெண்ட் பண்ணீங்க. ஸோ அதெல்லாம் நீங்க பார்த்து நீங்க கொஞ்சம் எனர்ஜிய மட்டும் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னா, இது சால்வ் ஆயிடும்.
Okay, okay sir. Okay. Thank you sir.
நல்லது.
Thank you.
நன்றி. How can we do all our work efficiently with the guidance of universe? இயற்கையோட இணைஞ்சு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னா, உண்மையிலேயே அது ஒரு சுகமான அனுபவம் தான் சொல்லணும். இப்போ உங்களுக்கு ஒரு வேலையில நீங்க ஈடுபட போறீங்க அப்படின்னா, உங்களோட நீங்க யூனிவர்ஸையும் சேர்த்து கூட்டிட்டு போகணும். நான் இப்போ இவரை மீட் பண்ண போறேன், நாம போலாம்.
நாம பயணிக்கும் போது சில விஷயங்களை நீங்க ரசிக்கும் போது, சில விஷயங்கள்ல உங்களுக்கு சந்தேகம் வரும்போது, சில மனிதர்களை பார்த்து சில கேள்விகள் வரும்போது, இதெல்லாம் நமக்கு சகஜமா தோன்றக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் நீங்க அதுகிட்ட கேட்கலாம், பேசலாம். இதெல்லாம் நீங்க செய்யும்போது உங்களுக்கு கூடயே அது இருக்கிறத உங்களால நிச்சயமா உணர முடியும். அப்படி நீங்க செஞ்சு பழக பழக நீங்க ஒரு விஷயத்த செய்ய முயற்சி பண்ணும்போது அதை எப்படி பண்றதுன்னு தெரியாது நமக்கு. இந்த இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிறது நமக்கு சில நேரத்துல புரியாதப்போ, ஒரே ஒரு செகண்ட் என்ன பேசணும் தெரியல சொன்னீங்கன்னா, அடுத்த செகண்ட் உங்களுக்குள்ள ஒரு கைடன்ஸ் வர்றதை நீங்க பார்க்க முடியும். நீங்க பேசுற வார்த்தைகள் உங்களோடதா இருக்காது, அது உங்களை பேச வைக்கும். அந்த இடத்துல என்ன செய்யணுன்ற புரிதலை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க எதை பத்தியும் பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எதுக்கும் பெருசா ப்ரிப்பேர் ஆக வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா எப்பவுமே அதை நம்பி வேலை செஞ்சா நம்ம எப்பவுமே ப்ரிப்பேர்ட் தான். அது உண்மையிலேயே ரொம்ப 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 சுகமான அனுபவம். ஒவ்வொருத்தரும் அதை அனுபவிக்கணும். நல்லது. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.